சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் இன்று எழுதிடுவார். வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை வருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் அநேக பாகங்கள் கலீல் பிரதேசத்தில் நடந்தது. அந்த பகுதியின் கடல்களில் திடீர் புயல் அடிக்கடி அங்கு உண்டாவது உண்டு. ஆகவே ஒரு நாள் தேவன் அங்கே கப்பலிலே சென்றபோது அங்கே அவர் சீஷர்களும் அவருக்கு பின் சென்றார்கள். அங்கே திடீரென்று ஒரு பெரிய புயல் ஒன்று உண்டாயிற்று. ஆகவே கப்பல் அலைகளோடு மோத ஆரம்பித்தது. தேவன் அந்த கப்பலிலே உறங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சீஷர்கள் அவரிடமாய் வந்து சொன்னார்கள், ஆண்டவரே, எங்களை ரட்சியும், நாங்கள் மாண்டு போகிறோம். அதற்கு தேவன் அவர்களிடத்தில் சொன்னார், அற்ப விசுவாசிகளே, ஏன் கலங்குறீர்கள்? உடனே அவர் எழுந்து புயலையும் கடலையும் அதட்டினார். அப்பொழுது சகலமும் அமைதலாயிற்று. அதைக் கண்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் புயலும் இவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறதே என்றார்கள். காற்றும் புயலும் தண்ணீரும் கூட அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது. எல்லோருக்கும் தம்முடைய ஜீவியத்திலே ஒரு பெரிய புயல் காற்றை ஒரு நாள் சந்திக்க வேண்டியதாயிருக்கிறது. அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டியதில்லை என்பதை அறிந்து கொள்வது எத்தனை சமாதானத்திற்கானது. காரணம், நம்மளுடைய இரட்சகராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். நம் ஜீவிய படகிலே அவர் இருக்கிறார். சிலுவையிலே பலியாகி மரித்தோரிலிருந்து ஜீவனோடு எழும்பி அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம் ஜீவியத்தில யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஜீவியத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியம் உண்டாகிறது. நீங்களும் தேவனுடைய பாதுகாப்பை உங்கள் ஜீவியத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் வேண்டுதலாயிருக்கிறது.